ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு காய்கறியில் நம்மளுக்கு பக்கோடா பண்ணி கொடுத்தா எல்லாருமே பெரியவங்கலேருந்து சின்னவங்க வரை ரொம்ப விரும்பி சாப்பிட்ற ஒரு காலிஃப்ளவர் பக்கோடா தாங்க இன்றைக்கி நம்ம பண்ண போகிறோம். அதுக்கு காலிஃப்ளவரை இந்த மாதிரி கொஞ்சம் பெருசாக நீங்கள் கட் பண்ணிவிட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறதுங்க. காலிஃப்ளவர் பக்கோடா போடுறீங்க அப்படின்னா அவிய வைக்கிறது தாங்க ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா ரொம்ப அவிய வச்சிட்டிங்க அப்படின்னா குழஞ்சி உங்களுக்கு பக்கோடாவே வராது. அதுக்கு பதிலாக ஒரு ரொம்ப க களி மாதிரி வந்துடும். அதனால் நீங்கள் வந்து அவிய போடையிலேயே வந்து நல்லா அரை வேக்காடு அந்த அளவுக்கு எடுத்தால் போதுங்க. அந்த அளவுக்கு போட்டுட்டு தண்ணியை நல்லா அவிச்சிட்டு நல்லா வந்து இருத்துருங்க. தண்ணியை தண்ணி எடுத்ததுக்கு அப்புறமா வந்து கடலை மாவும் அரிசி மாவு ரெண்டையும் வந்து சேர்த்துக்கோங்க. நீங்கள் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு வச்சுருக்கீங்க அப்படின்னா அதை கூட நீங்கள் வந்து சேர்த்துக்கிறங்க. இன்றைக்கி நாம் அது கூடவே வந்து மிளகா பொடி ஒரு மிளகா பொடி வந்து ரெண்டு டீஸ்பூனும் ஒரு ஸ்பூன் சிக்கன் பொடி தாங்க அதில் சேர்க்க போகிறோம். சேர்த்ததுக்கு அப்புறமா தேவையான அளவு உப்பு போட்டுட்டு நல்லா வந்துட்டு நீங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நல்லா வந்து பிசைஞ்சு எடுத்துக்கிறோங்க. ஏன்னா ரொம்ப தண்ணி விட்டிங்க அப்படின்னா ரொம்ப தண்ணி ஆயிரும். நல்லா வந்து எல்லாம் சேர்கிற அளவுக்கு பக்குவத்தில் நல்லா கலந்து விட்டிங்க அந்த அளவுக்கு வந்து போதும். இப்போ நல்லா நம்ம வந்து பிசைஞ்சதுக்கு அப்புறம் ஒரு ஹாஃப் அன் ஹவர் வந்து நல்லா ஊற வச்சுடுங்க. ஊற வச்சதுக்கு அப்புறமா வந்துட்டு எண்ணெயை நல்லா சூடு பண்ணிவிட்டு ஒவ்வொன்றா வந்து போட்டு எடுத்தீங்க அப்படின்னா சூப்பரான காலிஃப்ளவர் பக்கோடா வந்து ரெடி ஆயிரும். இந்த பக்கோடா வந்துட்டு நம்ம வந்து சாம்பார், ரசம் இந்த மாதிரி வக்கையில் நம்ம வந்து இந்த பக்கோடா செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. அது மட்டும் இல்லைங்க, ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட இது நம்ம வந்து பண்ணி கொடுக்கலாம். அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். வீட்டில் இருக்க எல்லாருமே வந்து இதை விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Okay, bye.